இதெல்லாம் பெத்தாங்களா செஞ்சாங்களா? டேய், இதெல்லாம் பெத்தாங்களா செஞ்சாங்களா? இது என்னடா
என்ன புழு பூச்சியா படுத்துருக்குது?
புழுபூச்சியா?
ஏய், நீங்க என்ன மனுஷங்களா?
அங்க பத்தி
ஏய், இது என்ன இந்த புட்டு பூச்சி? குட்டியான என்னமோ கல்லு பூச்சி பார்த்துக்க. கொலிமுட்டு கட்டாழகி பெறாண்டுச்சு இவள் கொண்டாட மூக்கழகி பெறாண்டுச்சு.
கொலைமுட்டை கண்ணாழகி பேராண்டுச்சு, கொத்தால பூக்கழகி பேராண்டுச்சு,
நடையழகி பெறாண்டுச்சு இவள் கடைசி விட்ட பெறாண்டுச்சு. முத்து போல பல்லழகி பெறாண்டுச்சு நல்ல பொய்யார நடையழகி பெறாண்டுச்சு. முத்து போல பல்லழகி
பேராண்டுச்சு. அங்கே
எனக்கு ஒரு புருஷன் இருக்குறியா?
உனக்கா எங்கே கேட்டா திரும்ப இதான் இதான் முகமா?
ஆமா. முகம் என் மண்டையா.
மண்டை
ஆமா, என் புருஷனை பார்த்தீங்கன்னா தெரியும், அதுல சோறு போடுத்தீங்களா?
உனக்கு புருஷனா? ஐயா, உன் புருஷன் பேர் என்ன?
அதுல என் புருஷன் கெண்ட பேராண்டன்.
எத்தனை டன்?
என் புருஷன் வந்து நீ நக்கி பாருங்க.
நல்லா இருக்குமா?
இந்த வனம் எனக்கு சொந்த வனம், பேராண்டு வனம். இந்த வனத்துல நானே பெருசு பெருசு ஆடுவதும் பாடுவதும் ஓ ஓடி விளையாடி விளையாடுவதும் வழக்கம்.
சரி.
இன்னைக்கு இந்த ரெண்டு கோழி அடிச்சு பிடிச்சிட்டீங்களான்னு பார்க்கறான்.
ஐயோ,
அதிகமா பசிக்குது. பசிச்சா நாளா பிய்ய கூட தின்றுவேன்.
அப்படியே இப்படி ராய் பிடிச்சிரு.
ஆமா, இப்ப கூப்பிட பாரு.
என்னடா பேசுறது? இல்ல இல்ல
நானா என் ஓல காணா
கண்ணு என் பசியை தீர்க்க வந்த பச்சை மிளகாய்,
என் எழுதிக்கு வந்த வெங்காயமே
என் பசியை தீர்க்க வந்த படையாளங்க, உன்னழகும் என்னழகும் பெரிய அளவு.
பணியாரமே பேரழகு பெரிய அளவா இருக்குது இன்னைக்கு.
இந்த வனம் யாரு வேணா?
நமது சொந்த வனம், நந்த வனம்,
சொந்த வனம், நந்த வனம், பேர் ரன் டன் டன் வனம்.
பேராண்ட வனம். அந்த வனத்துல எப்படி தெரியுமா நம்ம எல்லாம் ஆடி பாடி இருக்கிறோம்?
நான் ஆடுறது பாடுறத பார்த்து மேல போறான் போடுறாங்க.
இல்ல இல்ல, அவர் நானா அவர் என்னவே பார்க்கிறாரு.
அவருக்கு வேற ஒரு பார்த்துருக்க மாட்டாரு.
ஆமா,
நீ அழகா பார்த்தாலும் சொக்கரா இருப்பாரு.
என் அழகிய மயங்கி விட்டாயா? ஆனா நான் என் புருஷனை தவிர வேற யாரையும் பார்க்க மாட்டேன்.
யாரு எது?
உன்னைய தவிர்த்தது.
அப்படி சொல்லு.
அதனால அதனால இந்த வனத்துல
அதனால கொஞ்ச நேரம் ஆடி பாடி விளையாண்டு எப்படி அம்மா
ஆடி பாடி விளையாடு. எப்படி தெரியுமா? பழத்த தலையை விரித்து கொண்டு நீட்ட பல்லை காத்துக் கொண்டு நீட்ட பல்லை காத்துக் கொண்டு அந்த போல தலையெடுத்து ஆட்டம் ஆடுகிறோம்.
ஏய் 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 ஏய், சொருகுங்கப்பா சொருகுங்கப்பா.
எனக்கு பசிக்குது. ஆமா,
வீட்டில் மொச்சதான் வைக்கிறேன்.
இல்ல நீ போய் இந்த புள்ளாங்கி மலை ஏறு. இந்த புள்ளாங்கி மலை மேல கொல்லிமலைக்கு போய் ஏறு.
சரி.
ஏறி யானை முட்டை ஐம்பது எட்டு வழக்கம் இருக்கிற எட்டு கோழி,
என்ன கொல்லி? நெட்டுவா கோழின்னு சொல்லு, கொல்லின்னு சொல்ற.
அது ஒரு அரசாங்க. ஆமா, அத மாதிரி கவுதாரி குட்டி நாற்பத்தஞ்சு.
கௌதாரி குட்டி, ஆனை குஞ்சு, குதிரை குஞ்சு, அதுல முந்நூறு, இதுல முந்நூறு, நானூத்தி ஐம்பது, முந்நூறு முந்நூறு நானூத்தி ஐம்பது.
ஆமா, குதிரை குஞ்சு நானூத்தி ஐம்பது. எப்படிதான் ரெண்டு மூவாயிரம் ரூபாய்க்கு எட்டு இல்லாம
சரி.
அப்படியே பார்த்துட்டு வா. நான் புளியமரம் பொந்துல திங்கிறேன்.
புளியா மரத்தை பொந்தல எப்படி இருக்குன்னு தெரியுமா?
எப்படி
நான் வரும் வரையிலும் பக்குவமா இருக்கணும்.
நானா என் பக்குவம் பத்தி உனக்கு தெரியும்?
உன்னையெல்லாம் நம்ப முடியாது. குதிரையை கண்டா ஓடுற, யானையை கண்டா ஓடுற, நிறைய கண்டா கூட ஓடுற.
ஐயோ, அப்படியெல்லாம் இல்லை, இப்பெல்லாம் ஒழுக்கமா இருக்கிறேன்.
போ, கோட்டை தாண்டி வரக்கூடாது.
போயிட்டு வரேன். பரவாயில்ல,
உள்ளே இருக்கணும். புளியா மரத்து பொந்துல.
போயிட்டு வரேன்.
சிவா, முன்னாடி பேர் பசி எவ்வளவு சீக்கிரம் ஆகுது.
ஆ அருமை அருமை போ.
அருமை.
ஆ
அதனால பசிக்காக குதிரை குஞ்சு, ஆனை குஞ்சு, மொன்ன பாம்பு, சார பாம்பு எல்லாம் குடிச்சிட்டு வரேன்.
ஆ ஓஹோ.
போலாம வேட்டைக்கு?
ஆ போலாமே.
கட்டக்கால ஜீவிட்டா பேராண்டனோ நான் கருணைய முன்னே விட்டேன் பேராண்டனோ. செடியகால ஜீவிட்டா பேராண்டனோ நான் சென்னாய முன்னே விட்டேன் பேராண்டனோ. அந்த கொடியகால ஜீவிட்டா பேராண்டனோ சென்னாய முன்னே விட்டேன் பேராண்டனோ.
புருஷன் வேட்டைக்கு போன பக்கம் மொன்ன பாம்பு நக்கி சாகல.
ஹரிஹரி வெள்ளிங்கிரி ஆண்டவா
புருஷனுக்கு என்ன பண்ணுவோம்னு கேக்குறீங்க.
சம்போ மகாதேவ்.
வாயில பழத்தை வச்ச மாதிரி உட்கார்ந்துருங்க. ஆனா இவன் இருக்காரு, நீ பேசாதே, நீ எல்லாம் ஒரு ஆளு மாறே பாரு, கிளவி பூஞ்சான மாதிரி.
எதை யாரு என்ன எப்படி ஒன்னும் ஒத்து வரலையா?
ஏங்க இங்க வாங்க.
சம்போ மகாதேவா ஹரிஹரி வெள்ளிங்கிரி ஆண்டவா ஜெய் சங்கரா ஹரிஹரி சிவசிவா சம்போ மகாதேவா.
அவரெல்லாம் நீங்க வரல, ஜெய்சங்கர்ல வேற ஆளுங்க போயிட்டாரு. ஏங்க இங்க வாங்க, இங்க திரும்புங்க.
சே, நான் பெண்களை ஏறெடுத்து பார்க்க மாட்டேன்.
யாருங்க நீங்க?
யார் நீ? அம்மா பெரியாயி என் பக்கத்துல வர ஆமா,
பெரிய ஆயா? ஏங்க இது பார்த்தா பெரிய ஆய் மாதிரியே இருக்குது.
சம்போ மகாதேவ்.
ஏங்க
தங்களுடைய குரலை கேட்கும் பொழுதே பெரியாய் போலதான் இருக்கிறது.
ஐயா ரங்கசாமி பண்ண மாதிரி எங்க போறீங்க?
சம்போ மகாதேவா
வாங்க.
ஹரிஹரி சிவசிவா சிவசிவா வெள்ளிங்கிரி ஆண்டவா ஹரிஹரி, என்னை தொடாமல் பேச வேண்டும்.
ஏங்க ஆ ஏங்க இங்க பாருங்க, ஒரு தடவை நீங்க என்ன யோகியோ இருக்குன்னு போங்க, புளியாமலை பொந்துக்குள்ள வாங்க.
நான் ஒரு தவயோகி. சிவசிவா ஹரிஹரி. ஐயோ,
ஏங்க
நான் அதற்கான அல்ல.
கரும்பு கட்டு கொடுக்க போறீங்களா?
சிவசிவா சம்போ மகாதேவா ஹரிஹரி வெள்ளிங்கிரி ஆண்டவா.
ஐயோ இங்க பாருங்க, வா, எங்க பாருங்க, நான் வந்து இந்த மலை எங்க வரேங்க?
யாரம்மா நீ? உன்னுடைய பலம் என்று சொன்னால் உன்னுடைய பெயர்?
கண்ட பேரடிச்சு
கெண்ட பேராண்டிச்சு என்று சொன்னால் நானும் தவத்திற்காக சென்று கொண்டிருக்கின்றேன். எதற்காக என்னை வழிமறிக்கின்றாய்?
என் அழகை பார்த்து மயங்கி விடாதீங்க.
யாருடைய அழகு?
ஒரு வீச்சு இப்படி பாருங்களே.
உன்னை பார்த்தால் பெண்ணாசை என்பதே வராது.
ஏன்?
உன்னுடைய குரலை கேட்கும் பொழுதே தெரிகிறது நீ எப்படி இருந்தாலும் ஒரு எழுபது எண்பது வயசு இருப்ப பெரியாய் மாதிரி தான் இருக்கிற.
எண்பது வயசா?
ஆமா.
ஏங்க இருபத்தி ஏழு நாலு தாங்க ஆகுது.
இல்லை அம்மா, உன் முகத்தை பார்க்கும் பொழுது தெரியவில்லையா?
ஏங்க அதெல்லாம் உங்க மேல ஆசைப்பட்டுட்டேன். என் ஆசை இறங்கியே ஆகணும்.
என் மீது ஆசைப்படுவது வீண்.
ஏங்க
நான் பெண்களை ஏறெடுத்து பார்ப்பேன் பார்க்க மாட்டேன். பெண்கள் என்றாலே எனக்கு பிடிக்காது.
அதை பார்க்காதீங்க, இதை பாருங்க.
எதை? சம்போ மகாதேவா, மரியாதையாக போகிறாயா இல்லையா?
ஏங்க மரியாதை போக முடியாதுங்க.
ஏன் முடியாது?
ஏன்னா உங்க மேல ஆசைப்பட்டுட்டேன்.
என் மீது ஆசைப்படுவது உன்னுடைய விருப்பம்.
ஒரு வீசுல வந்துட்டு போ, ஆசைப்பட்டு அறியாம விட மாட்டேன் நானு.
ஆனால் எனக்கு உன் மீது ஆசை இல்லை.
எங்க போயிருக்கீங்க?
யார்? நான் தவத்திற்காக சென்று கொண்டிருக்கிறேன்.
அந்த தவத்துக்கு போய் இடம் முடிவது ஒரு தலைமையே ஒரு முத்தத்தாருங்க. எங்கேயோ போங்க, ஒரு வீசு வந்துட்டு போங்க. வாங்க.
சம்போ மகாதேவா, அரிகர் வெள்ளிங்கிரி ஆண்டவா,
ஆமா, இல்ல போய் அவர் வாயில குத்துருவாங்க.
அரிகர் வெள்ளிங்கிரி ஆண்டவா, என்ன ஆச்சரியமாக இருக்கிறது!
ஏங்க
இந்த பெண்ணாகப்பட்டவள் என்னை மணமுடித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி என்னை வழிமறித்துக் கொண்டிருக்கின்றார். இந்த அரக்கியான கண்ட பேராண்டிச்சு, போ, என் பக்கத்திலே வராதே, போ.
நம்ம கட்டுக்கு போலாமா சோழ கட்டுக்கு போலாமா?
அடி யாரடி என்னோட போராட வந்தவள் அரக்கி போடி கிறுக்கி. யாரடி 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 என்னோட போராட வந்தவள் அரக்கி கொடி கிறுக்கி. மரியாதையாக போய்விடு, உனக்கு உயிர் பிச்சை தருகிறேன். சம்போ மகாதேவா,
இல்ல ஒரு வீடு வந்துட்டு போலாமா?
என் முகத்திலே விழிக்காதே.
ஏ புளிய மரம் வந்து நல்லா
பெண்கள் என்றாலே எனக்கு பிடிக்காது. மரியாதையாக போய்விடு.
மண்டே பார்த்து
இப்போ போயிட்டு
வழிவிடுகிறாயா இல்லையா? என்ன ஆச்சரியமாக இருக்கிறது!
முடியாது, முடியவே முடியாது.
என்னுடைய அண்ணனாகிய தருமர் என்ன தெரிவித்தார்? என்னுடைய கரத்திலே சூடாமணி புஷ்பத்தை கொடுத்து இதில் என்ன எழுதியிருக்கிறது? உனக்கு ஆபத்து ஏற்படும் பொழுது தன்னை கொல்ல வரக்கூடியது பசுவாக இருந்தாலும் சரி, அதை கொண்டாலும் தோஷமில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். அதுபோல நான் தவத்திற்கு செல்ல வேண்டுமானால் இந்த அரக்கியை அடித்து நொறுக்கிவிட்டு நான் புறப்பட்டு செல்ல வேண்டும்.
அரைக்கிறேன்.
போட்டி கடையை போட்டி அதுக்கு அது தலையை போட்டி தலையை போட்டி.
பேராண்டனுக்கு அபயம்.
அபயம் அபயம். ஆமா.
ஐயோ என் புருஷன் சாகக்கூடாது, வந்துருவேன்.
கரடி புலி வேட்டையாடி.
புலி வேட்டையாடி காவடி கட்டி அந்த பணத்தோட ஓட்ட கட்டி பேராட்ட பண்ணா. அந்த கண்ணு பண்ண வஞ்சியரை இன்னும் தூக்கமா நான் கொண்டு வந்த காய்கறிய வீணையாக்குவா. ஏய் பொண்டாட்டி பாத்தீங்க இல்லையா? ஏய் தாண்டா பொண்டாட்டி பாத்தீங்க இல்லையா?
பார்க்கல பார்க்கல.
ஏன் பார்க்கல?
பார்த்தேன்.
ஆ அப்படி சொல்லு, பாத்துருப்படி அந்த மாதிரி கேசுவா நீ.
பார்த்தேன். சீ.
ஏய் ஏய் சிவா, எங்கடா பொண்டாட்டி?
ஆ உன் முண்டாட்டியா? உன் முண்டாட்டியாங்க? ஆ
என் பொண்டாட்டினா என்ன பங்கா போட்டுருக்குறான்.
உங்க பொண்டாட்டியா? பார்த்தேன், ஆனா பார்க்கல.
அப்படியா?
ஆ ஆ.
நானே பாக்குறேன். பெண்ண பெண்ண வஞ்சியரை இன்னும் தூக்கமா நான் கொண்டு வந்த காய்கறியா. பெண்ண பெண்ண வஞ்சியரை இன்னும் தூக்கமா நான் கொண்டு வந்த காய்கறியா வீணையா. கண்ணே வேறாண்டி சீ, என்னடி தூக்கம்?
அட வங்க கட்டு பயமவனே எழுப்பு, வங்க கட்ட பயமவனே ஏடா எழுப்புற? என்ன போற வர ஆளுங்கெல்லாம் பொண்டாட்டி வைக்கிறேன். ஆனா புத்தி கட்ட பயமவனே ஏடா எழுப்புற? என்ன போற வர ஆளுங்கெல்லாம் பொண்டாட்டி வைக்கிறேன்.
மூக்கா சொல்றேன், மூக்கா பூதி தள்ளுறானே, என்ன நடந்தது? கண்ணே என்ன நடந்தது?
நானா
என்னமா நடந்தது கண்ணு?
நீ இல்லாத நேரம், நீ இல்லாத நேரம்
நேரா ஏ நான் தான் இருக்கிறேன்.
இல்ல வேட்டைக்கு போனே இல்ல.
ஐயோ, ஆமா வேட்டைக்கு போனேன்.
அப்ப அட சன்னியாசி போலரு எங்க இந்த ஊருக்குள்ள வந்தாசாமி எங்க
கணவனே கணவனே
அந்த அரங்கர்களுக்கு எங்க அவனே, என்ன ஆக்கி போன சொன்னசாமி எங்க அவனே,
சொன்னானே என் கணவனே
அந்த புங்கங்களுக்கு எங்க அவனே, என்ன பொங்கி போன சொன்ன போது எங்க அவனே.
என் கணவனே.
என்ன பண்ண
சன்னியாசி போல ஒருத்தர் வந்து என்னை ஆலங்கரை வச்சு ஆக்கி போட சொல்லி, புக்கங்களை வச்சு முக்கி போட சொல்லி, நான் பொங்கி போட்ட பாவத்துக்கு எங்க நானே நான் தூக்கி போட்டு ஓ
சரி போட்டியா? என்ன பண்ண
அது மட்டுமா, என் கைய முடிச்சு இழுத்தா எங்க நவனே, என்ன கண்ணிகளை சொன்ன சாமி எங்க நவனே.
ஏது
சுத்தி போட்டே இருக்கலாம். கைய இந்த மாதிரி வந்தவாங்க அங்க பாரு, அங்க போறா அவன் போய் மண்டை உடைச்சிடும்.
சரி மண்டை உடைச்சி ரத்தத்தை மனம் மனமா குடிச்சிட்டு வந்தாங்க. போய் பாக்க
ஆ.
வந்தனிலே நன்மையூரே வழி நடந்து ஓட்ட நல்ல ஒரு நடையா ஓடி மாறு கண்டிமானு ஓடி மாறு கண்டிமானு.
யார் நீ?
A B C D
எதற்காக என்னை வழிவழைக்கின்றாய்?
என்னது குற்றம் செஞ்ச ஒரு வழிபறிக்க விட்டு வச்சிருப்பாங்க.
யார் நீ? நான் குற்றம் செய்தேனா? என்ன குற்றம் செய்தேன்?
என் வனத்துல வந்து இல்ல
உன்னுடைய வனத்தில் வந்தேன்.
என் பொண்டாட்டி ஆக்கி போட சொல்லி இருக்கிறேன்.
யார் ஒரு பெரியாயி பரட்ட தலையோடு இருந்தது அதுவா?
பெரியாயா தம்பி, அது பெரியாயா
தம்பி
பாவாடையோட அரைக்கால் பாவாடையோட ஒண்ணும் முடியாம கொஞ்சம் கொன்ன கொன்னையா பேசிக்கிட்டு
தம்பி,
இப்படியே கொஞ்சம் அளவு கால ஜீவன் மாதிரி இருந்தது.
நீ அதை பார்த்துட்ட, நீ இருக்கிற உங்களை தானே உனக்கு பிடிக்கும். ஏ பாவி, என் மனத்தில் வந்தது இல்லாம என் பொண்டாட்டி புளிய மரத்த பொந்துல இருந்தவன கூந்தல கிழிச்சிருக்கிற, மலையில கிழிச்சிருக்கிற, புடவைய ஒடிச்சிட்டியா நான் பாவி பையல.
இல்லையப்பா, நான் உன் மனைவியை பார்க்கவில்லை.
இல்லையா பாவா? என்ன என்ன அப்பாவை மாட்டியா
இல்ல பெரியா என்ன, நீ பெரியப்பா தானே?
என்ன பெரிய அது?
அம்மா, உன் மனைவியை நான் பார்க்கவில்லை.
என் புழக்கிற பால் பாத்தியா? இல்ல பொந்துல இருக்கு ஏன் பார்க்கல?
பார்த்தேன்,
பார்த்திருக்கிற, கெடுத்திருக்கிற, பின்ன எப்படி பெரியாய் உனக்கு தெரியும்?
கெடுக்கவில்லை, பார்த்தேன். கண்ணில் பார்த்ததினால் பெரியா என்று தெரியும்.
கண்ணுல பார்த்து பெரியாய் ஆயிருமா?
ஆனா கண்ணில் பார்த்தேன்,
அதை கெடுத்திருக்கிற, ஏன்டா பாக்குற பொந்துக்குள்ள இருந்து கொண்டாட்டிய?
நான் பொந்துக்குள்ளும் போகல, உன் பொண்டாட்டியை கெடுக்கவும் இல்லை.
இல்ல கிறங்கு போய் கீழே கிடக்குது என் பொண்டாட்டியா?
யாரு இல்ல அப்படின்னு அது வேற பெட்டிக்காரரா இருக்கு.
இல்லடா கல்லு குண்டு குருளி எல்லாம் போட்டு அடிச்சிருக்கிற இல்லையா?
உன் மனைவியை நான் பார்க்கவில்லையப்பா,
மனமே அடைஞ்சிருக்குது, நீ அந்த அளவு வேலை பார்த்துருக்கிற, ஏன் பார்க்கல?
உன் மனைவியை நான் பார்க்கவில்லை. பார்த்தேன்,
பார்த்ததுனாலதான் நான் கெடுத்திருக்கிறேன்.
பார்க்கல.
இப்படி பேசிக்கொண்டிருந்த நேராக பொண்டாட்டியை கெடுத்திருக்கு, என் மேல சண்டைக்கு வரல.
சரி, உன்னிடத்துல சண்டையா?
ஆமா
உனக்கு உயிர் பிச்சை தருகிறேன், மரியாதையாக போய்விடு.
பிச்சையா?
ஆமா, அப்படியா?
நான் நிறைய பேருக்கு பிச்சை போட்டிருக்கிறேன்.
ஆனால் இன்றைக்கு நீ தப்ப முடியாது.
இன்னைக்கு நீ தப்ப முடியாது, பார்க்கலாம்.
பார்க்கலாமா? சண்டைகள் செய்தானே அர்ஜுனன், சண்டைகள் செய்தானே என்று சொல்லியதானல்லோ, என்று சொல்லியதான் அழைத்தான். சண்டைகள் செய்தானே அர்ஜுனன், சண்டைகள் செய்தான்.
பேராண்டி சிங்க பயம்.